ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பம்பர் மாட்ட போகிறோம். வாங்க பம்பர் மாட்டிடலாம். பம்பர் இப்போ தான் பெயிண்ட் அடித்து வச்சோம். பாடி கண்டிஷன் நல்லா இருக்குது. வாங்க பம்பர் மாட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பம்பர் நான் மாட்டிட்டேன். இன்னொரு பம்பர் ஆக்ஷன் ஆகுது, நாள் ஆகுது. வாங்க பக்கா கண்டிஷன் இருக்குது பம்பு. பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே போயிருங்க. போனோடனே பார்த்தீங்கன்னா மேலே கிளாம்ப் போட்டு ரெண்டு டைட் வச்சுக்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு உள்ளே சொருவி கரெக்டாக நேர் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க. சுத்தமாக இதே முடியல மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வாங்க கைஸ், உங்களுக்கு ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு டைட் பண்ணி முடிச்சு கரெக்டாகிருங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டி ஆட்டின்னு போயிடும். உங்களுக்கு சுற்றி அடித்து அது கொஞ்சம் நெம்பு விட்டிங்கன்னா கரெக்டாயிரும். கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது. அப்படியே ஒரு வழி நான் கட் பண்ணி மூட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது லூஸாக இருக்குங்க. இது கொஞ்சம் நல்லா லூஸாக இருக்குது. இது மட்டும் தான் உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது மேலே வர அந்த ஹெட்லைட் டூம் பார்த்தீங்கன்னா இது லிவர் மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நம்ம டைட் வச்சுக்கலாங்க. வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே செட் ஆகிக்கும். இப்போ நீங்கள் ஹெட்லைட் மாட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எல்இடி லைட் போட சொல்லியிருக்காரு. எல்இடி லைட் போட்டு விட்டோம்னா உங்களுக்கு வெளிச்சம் பளிச்சுன்னு அடிக்கும். வாங்க அடுத்து நம்ம மாட்டிக்கலாம் விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயரு தான் மாட்டி ஆகணுங்க வேறு வழியில். பார்த்தீங்கன்னா டயர் ரிம் போட்டு புது டயர் போட்டிருக்கு. எம்ஆர்எஃப் டயர் இல்லைங்க, நார்மல் டயர் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து பிரேக் ஷூ மாட்டணும், அது அப்புறம் மாட்டிக்கலாம். பிரேக் ஷூ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா மாட்டியிருக்கும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா டைட் வச்சாச்சு. பிரேக் லிவர் மட்டும் ஒயர் மட்டும் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அதுவும் போயிருங்க. மீதி மீதி எதுவும் கிடையாது கிடையாது. டயர் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் வாட்ஸ் மோட்ரு நல்லா கிரிப் போட்டு டைட் வச்சுக்கலாங்க. போல்ட்டு போட்டு டைட் வச்சுட்டா கண்டிஷன் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ சுற்றி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் டயர் மட்டும் நேர் வச்சிட்டிங்கன்னா போதுங்க, வண்டி கரெக்டாக உட்காந்துக்கும். இந்த பட்டா போட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா பிரேக்கு சூப்பராக பிடிக்கும். அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் இதான் மாட்டணும், மாட்டி பண்ணிடலாம். மித்தபடி உங்களுக்கு எதுவும் பண்ண முடியல. அடுத்து நான் பாக்ஸ் போட்டு நிறைய வீடியோ போட்டிருப்பேன். வாங்க திருப்பி உங்களுக்கு இந்த பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கால் வைக்கிறதுக்கு ஒன்று இது இருக்குது, அதை எடுத்து காட்டுறேங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல்டு போட்டு டைட் பண்ணுற மாதிரி வரும். இது நம்ம வெல்டிங் அடிக்கணும். வெல்டிங் அடித்தா தான் உங்களுக்கு கரெக்டாக உட்காரும். உங்களுக்கு கட் பண்ணி வெல்டிங் அடிச்சுட்டு உங்களுக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேர் வச்சு வெல்டிங் அடிச்சிட்டோம்னா இந்த பீஸை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வெல்டிங் அடிக்கணுங்க. அது அப்புறம் பார்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேறு எதாவது பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் வேலை முடிஞ்சு ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சு. சீட்டு மட்டும் உங்களுக்கு சும்மா கழட்டி கிடக்குது. சீட்டை மட்டும் நம்ம பெயிண்டிங் பண்ணி போட்டுக்கலாம். பார்ட்டி பார்த்தீங்கன்னா சீட்டு புதுசு போடணும்னு சொல்லிட்டாரு. அதனால் சீட் நம்ம அப்படியே வச்சிடலாம். அடுத்து பெட்ரோல் டேங்க் மட்டும் மாட்டிட்டு வேலை முடிஞ்சுதுங்க. பெட்ரோல் டேங்க் கவர் கிடைக்கலன்ட்டாங்க. டேங்க் பெயிண்டிங் பண்ணலைங்க, ஓல்டு போயிட்டு தான். மட்டி நம்ம பத்து ஸ்க்ரூ ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணி ஏற்றிக்கலாங்க. இது ஒரு பிரச்சனை இல்லை. அப்புறம் அவ்வளோதான் கைஸ். அப்புறம் உங்களுக்கு வேறு என்ன பண்ணி வச்சுங்க, ஆல்மோஸ்ட் எல்லாம் வேலை முடிஞ்சுது. இந்த டயரு கீர் எல்லாம் போகுது, எல்லாம் ரிம் எல்லாம் போயிடுச்சு. வண்டி பாடி கண்டிஷன் பக்கம் ரெடி ஆயிடுச்சு. மு முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம்
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மாட்டி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஸ்பீடா மீட்ரு டீசல் சாவி மாட்டியிருக்கோம். இதுதான் கனெக்ட் பண்ண போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ண மாதிரி இருக்குது. வாங்க கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணோம்.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அறுக்க போகிறோம். அறுத்துடலாம், அறுத்து ஹெட்லைட் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா அறுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா வெளி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா போல்ட்டு போடுற மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா போல்ட்டு போட்டுடலாம் கைஸ். போல்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து சைஸ் போல்ட்டு போட்டுடலாம். இது நல்லா போல்ட்டு போட்டாச்சு. மீட்டர் போட்டு அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா மீட்டர் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. மீட்டர் மாட்டியாச்சு. உங்களுக்கு காலையில் வண்டி ரன்னிங் வீடியோ உங்களுக்கு பார்ப்பீங்க. பண்ணி கைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடோ மீட்டர் ஃபிட் பண்ணியாச்சு, எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. நாளைக்கு ஒயரிங் பண்ணி நாளைக்கு ரன்னிங் வீடியோ நாளைக்கு காலையில் பார்ப்பீங்க. நாளைக்கு ரன்னிங் வீடியோ வந்துடும்.